எல்லோருக்கும் வணக்கம். தெய்வப்புலவர் அருளிய திருக்குறள் அறத்துப்பால் பாயிரவியல் கடவுள் வாழ்த்து அதிகாரம் 1 குறள் 6. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தேர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார் என்பது குறள். இதனுடைய அர்த்தம் என்னவென்றால், ஐம்பொறிகள் வழியாக வருகின்ற ஐந்து வகையான ஆசைகளையும் நிரந்தரமாக அறுத்தவரது மெய்யான ஒழுக்க நெறிகளை யார் பின்பற்றி வாழ்கின்றார்களோ அவர்கள் எந்த காலத்திலும் துன்பமின்றி நீண்ட காலம் வாழ்வார்கள் என்பதாகும். ஐம்பொறிகள் என்பன மெய் என்னும் உடல், வாய், கண், மூக்கு, செவி என்பன ஐந்துமாகும். இவற்றினால் நமது ஆன்மாவாகிய மனம் உணரும் ஐம்புலன்களாகிய, அதாவது ஐந்து அறிவுகளாகிய மெய் என்னும் உடலால் தொடுகை அறிவையும், வாயினால் சுவை என்னும் அறிவையும், கண்ணினால் பார்க்கும் அறிவையும், மூக்கினால் நுகரும் அதாவது மணக்கும் அறிவையும், செவியினால் கேட்கும் அறிவையும், அத்தோடு வாய் என்னும் உறுப்பிற்கு இன்னும் ஒரு சிறந்த ஒரு செயல் திறன் இருக்கின்றது. என்னவென்றால் அது பேச்சு திறன். இவற்றின் மூலம்தான் நமது மனம் அலைபாய்ந்து கொண்டிருக்கின்ற மனம் தான் விரும்பியவற்றை அடைகின்றது. நமக்கு விரும்பியது கிடைக்கும் பொழுது நமக்கு மகிழ்ச்சி என்னும் இன்பமும், கிடைக்காத போது கவலை என்னும் துன்பமும் வருகின்றது எங்களுடைய அந்த அலைபாயும் மனத்திற்கு. நமக்கு வெற்றி கிடைத்துவிட்டால் மகிழ்ச்சி என்னும் இன்பத்தில் திளைத்து நாம் மற்றவர்களை மதிக்க தவறுகின்றோம். வெற்றி பெற்ற பெருமிதத்தில் நமக்கு தலைக்கணம் மேலோங்க நான் தான் பெரியவர், நான் தான் புத்திசாலி என்ற ஒரு பெருமிதம் உண்டாகி மற்றவர்களை அவமதிக்கின்றோம். இது மிகவும் பெரிய பாவமாகும். இந்த பாவமும் நம்மை நரகத்தில் தான் கொண்டு போய் சேர்க்கும். எனவே இந்த இன்பமும் ஒரு வகையில் நமக்கு பாவத்தை சேர்க்கும் என்பது இப்பொழுது எங்களுக்கு தெளிவாகின்றது. மாறாக நாம் நினைத்தது கிடைக்காத போது துன்பம் மிகுதியினால் இயலாமை காரணமாக மற்றவர்கள் மீது கோபம் ஏற்படுகின்றது. இந்த கோபத்தின் காரணமாக மற்றவர்கள் மீது எமக்கு பொறாமையும் வெறுப்பும் உண்டாக அதுவும் எங்களை பாவத்திலே தான் சேர்க்கின்றது. எனவே இறைவன் நமக்கு கொடுத்த பெரிய கொடையாகிய ஐந்து பொறிகளையும் அவற்றின் மூலம் கிடைக்கின்ற அறிவையும் நாம் நிதானமாக சிந்தித்து அதை பாவித்து மனக்கட்டுப்பாட்டோடு நல்ல சிந்தனையோடு ஒழுக்கமான நேர்மையான நிலையிலே நாம் அதை பாவித்தால் எமக்கு எப்பொழுது சந்தோஷம் வந்தாலும் அதிக மகிழ்ச்சி அடையாமலும், துன்பம் வரும்போது அதிக துன்பம் அடையாமலும் நமது மனதை பாதுகாப்பாக நாங்கள் வைத்திருப்போம். எப்பொழுது ஐம்பொறிகளையும் தம்முள்ளே அடக்கி ஆசைகளை நிரந்தரமாக அறுத்தவனாகிய இறைவனது பொய்யற்ற ஒழுக்க நெறிகளை நாமும் பின்பற்றினால் நமக்கும் இறைவனுடைய அந்த இயல்பு தானாகவே வந்து சேரும். எனவே இன்பத்திலே துள்ளி குதிக்காமலும் துன்பத்திலே அதிகம் துவண்டு விழாமலும் நமது மனதை எந்த ஒரு நோயும் அணுகாமல் அதை ஒரு சமநிலையாக பாவிக்கும் பொழுது நமது மனம் ஆரோக்கிய மனமாக இருக்கும். ஆதலால் நாமும் இயற்கையாகவே ஐம்புலன்களை அடக்கி ஆசைகளை அறுத்தவனாகிய இறைவனது ஒழுக்க நெறிகளை நாமும் பின்பற்றி நமது வாழ்விலே ஏற்படுகின்ற துன்பம் இன்பம் இரண்டையும் சமமாக கருதி மன அமைதியோடு நீண்ட காலம் இறையருளோடு வாழ்வோம், வளர்வோம். ஓம் சக்தி சிவாய நமக. சர்வம் சக்திமயம்.